வணக்கம், நான் சுபவீரபாண்டியன். திமுக கழகம் தொடங்கப்பட்டு சரியாக ஓராண்டில் அறிஞர் அண்ணா அவர்களின் மீது ஒரு வழக்கு தொடரப்பட்டது. அதனை ஆரிய மாயை வழக்கு என்று சொல்லுவார்கள். ஆரிய மாயை என்னும் நூலை அறிஞர் அண்ணா அவர்கள் எழுதியதற்காக அவர் மீது தொடுக்கப்பட்ட வழக்கு அது. அந்த வழக்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி நீதிமன்றத்திலே அண்ணா அவர்கள் கொடுத்த வாக்குமூலம் வரலாற்று சிறப்புடையது. அண்ணா சொன்னார், எனக்கோ அல்லது நான் சார்ந்திருக்கிற இயக்கத்திற்கோ யார் மீதும் வெறுப்போ துவேஷமோ கிடையாது. நாங்கள் யாரையும் எங்களை விட கீழானவர்கள் என்று இழிவுபடுத்தவில்லை. எல்லோரும் சமமானவர்கள் என்று சொல்லுகிறோம். நீயும் நானும் சமம் என்று சொல்லுவது எப்படி அவனை வெறுப்புக்கு உள்ளாக்குவதாக, அவனை இழிவுபடுத்துவதாக ஆகும்? எனக்கு நீ சமம், உனக்கு நான் சமம் என்று சொன்னாலே அது தன்னை இழிவுபடுத்துகிறது என்று ஒருவன் கருதினால் அதுதான் துவேஷம். எனவே நான் எழுதியிருக்கிற ஆரிய மாயை புத்தகம் என்பது ஆரிய திராவிட போராட்டத்தினுடைய விடை பயன்தான் என்பதை எடுத்துச் சொன்னார். கடைசி வரையில் தன் நிலைப்பாட்டில் அண்ணா உறுதியாக இருந்தார்.